நான் தான் சொல்லி முடிச்சிட்டேன் அவர்கிட்ட, ஐயா கிட்ட.
என்ன சொன்ன? ஆ சரி, நீ கரும்பு பதிவு பண்ணுறியா இல்லையா
நான் பதிவு பண்ணல.
சொல்லு.
நான் தான் இழைப்பு பண்ற வரேன்.
இப்போ வந்திருக்கிற எம்டி இதற்கு உண்டான முயற்சிகளை எடுக்கிறாங்க.
ஏங்க இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க. எங்ககிட்ட வந்து எல்லாரசுக்கு 9 கையெழுத்து வாங்குறீங்க. நீங்க கரும்பு பதிவு பண்றதுக்கு 9 கையெழுத்து வாங்குறீங்க, வாங்கிட்டு எல்லாரும் கொடுக்குறீங்க. நீ விவோ கையெழுத்து போட்டு கொடுத்தா நீங்க கையெழுத்து போட்டுறீங்க. நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் அதிகாரி அங்கே பணம் தரான். அவன் 92 கையெழுத்து வாங்குறான். எங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? நீங்க வாயால சொல்றீங்க, எங்களுக்கு என்ன ரெக்கார்டு இருக்குது? நாங்க வெட்டு கூலி குறைச்சி தரோம், இப்போ வந்துக்கிற எம்டி நல்ல எம்டி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நீங்க வாயால சொல்றீங்களா, எங்களுக்கு என்ன ரெக்கார்டு இருக்குது?
இல்லை, இந்த உங்களை மாதிரி எனக்கு விவசாயிகளை இப்போ ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி இல்லைங்க ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி 8 டிவிஷன் ஆஃபீஸ் இருக்குது.
எங்களுக்கு ஒண்ணுமே ரெக்கார்டு இல்லை. நாங்க நீங்க கேட்கறத இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போக வேண்டியதான்.
அந்த 8 டிவிஷன் ஆஃபீஸில் ஆலைக்கு வந்து கரும்பு பற்றாக்குறை இருக்கிறதுனால இப்போ வந்திருக்கிற எம்டி எல்லா ஏரியாவும் வந்து மாற்றி ஆட்களை போட்டு
ஒரு நிமிஷம் கேளுங்க. சேவியர் இந்த கேள்வி என்ன கேட்டாரு டீ கடையில. சேவியர்கிட்ட கேட்ட கேள்வி, இந்த கேள்வி பூரா கேட்டேன். சேவியர் வாயே திறக்கல, கம்முன்னு போட்டாரு. சேவியர் நீங்க போய் கேளுங்க.
சரி, அது இருக்கட்டும் மாமா. ஒரு ஐயா ஒரு வேண்டுகோளை, விவசாயிகளுக்கு இந்த நிலவரம் இருக்குது. ஆனால் இந்த எம்டி இருக்காங்க இல்லையா, அதாவது யார் அவர், சிஓவா, உயர் அதிகாரி.
உயர் செயலாட்சியர் எம்டி.
அந்த எம்டி கொஞ்சம் இருங்க ஐயா, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
ஏன்னு இருக்கிறாங்க.
அந்த எம்டினா தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு சக்கரை ஆலையில் வேலை செய்கிற அந்த எம்டிக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கடைசியாக ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது கரெக்டாக கள்ளக்குறிச்சி சக்கரை ஆலைக்கு வந்துடுறாங்க. ஒட்டு மொத்தமாக இவங்களுடைய பென்ஷன் பணத்தை, ஏன்னா எல்லா சக்கரை ஆலையும் லாஸில் இயங்குது, வேற எங்கேயும் தெரில. அது எப்படி இந்த 2 மாதம் 3 வருஷத்துக்கு 3, கொஞ்சம் இருங்க ஐயா, ஏங்க கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
ஒன்றும் இல்லைங்க. இந்த குண்டு.
ஒரு வருஷத்துக்கு 3 எம்டிக்கள் கள்ளக்குறிச்சி சக்கரை ஆலையில் வந்து மாறுறாங்க. லாப பணத்தை பூரா எடுத்துட்டு போயிடுறாங்க. இதனால விவசாயிகள் மட்டும் பாதிக்கப்படல, நீங்களும் பாதிக்கப்படுறீங்க, உங்களுடைய வருமானம் பாதிக்கப்படுது. உண்மையா போய்க்கிங்களா? பதில் சொல்லவே மாட்டீங்க.
ஐயா இது நான் வந்து ஒன்றும் சொல்ல முடியாதுங்க ஐயா.
இப்போ ஒரு விவசாயி இல்லை, இப்போ இதான் சொல்றேன், மொலாசஸ்ல இருந்து ஒரு டன்னுக்கு நீங்க 10,000 ரூபாய்க்கு விவசாயிக்கு தரலாம் கண்டிப்பா.
இல்லை புரியுதுங்க ஐயா.
எல்லாமே டாஸ்மார்க் சக்கரை ஆலைக்கு போற மூலப்பொருள். விவசாய காலி பண்ணி இந்த மூலப்பொருளை எல்லாம் எடுத்துட்டு போய் தனியார் முதலாளியான இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி சாப்பிடுது. விவசாயிகளுக்கு வழி இல்லை. இனி சோளம் தான் இங்க நிக்குது. சக்கரை இனிமே சக்கரை ஆலைக்கு கரும்பு பதிவு பண்ற ஐடியா இல்லைன்னு விவசாயி சொல்லிட்டார். அதானங்க உங்க வேலை.
ஆமா ஆமா.
நன்றி, விட்டுருங்க.